குடுகுடுப்பை அரசியல். stalin வந்து நிறைய அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவருக்கு அதெல்லாம் இதெல்லாம் கிடையாது. இந்த அரசியல் பண்ணுற திறமையெல்லாம் கிடையாது. 300-400 கோடி வந்துட்டு புரோக்கர் வந்திருக்கான். அந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி இப்போ புது புரோக்கருங்க வந்திருக்கான். அவன் தான் சொல்லி கொடுக்குற இந்த ஓடிபி இதெல்லாம். அவன் தான் இந்த ஆம்புலன்ஸ் அரசியல்னு சொல்லி கொடுத்தவன் அவங்க தான். அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் admk கூட்டம் எங்கெங்கே நடக்குதோ இங்கே உள்ளே விட்டாங்க. இப்போ அடுத்தது அவனே சொல்லி கொடுத்துருக்கான் குடுகுடுப்பை அரசியல். டவுனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த குடுகுடுப்பைனா என்னன்னு தெரியாது. நான் கிராமத்தில் இருந்ததுனால அதை பற்றி தெரியும். குடுகுடுப்பை அரசியல்னா என்னென்னா, குடுகுடுப்பைக்காரனை பற்றி தெரிஞ்சால் தான் உங்களுக்கு குடுகுடுப்பை அரசியல் தெரியும். குடுகுடுப்பைக்காரன் என்ன பண்ணுவான், கிராமங்களில் நிறைய பூஜை பண்ணுவான், காளி பூஜை பண்ணுவான். பகல் நேரத்தில் அந்த குடுகுடுப்பைக்காரன்லாம் பார்த்தீங்கன்னா மயானத்தில் இருப்பான்னு சொல்லுவான். மயானத்திலேருந்து இறந்து போனவர்களின் எலும்பு இதெல்லாம் எடுத்து காளி பூஜை பண்ணுவான்னு சொல்லுவான். பகல் நேரம் முழுவதும் அங்கே தான் சுற்றி கொண்டிருப்பான் அப்படிம்பாங்க. அப்போ அந்த குடுகுடுப்பைக்காரர் வந்து ஜோசியம் சொல்லுவான், குறி சொல்லுவாங்க. அப்போ அவன் எப்போ வந்து குறி சொல்லுவான்னா, கிராமத்தில் நடு இரவு தான் உள்ளே வருவான். மயானத்தை விட்டு எப்போ வருவான்னா 10 மணிக்கு மேலே. அப்போ எல்லாம் தூங்கினதுக்கப்புறம் தான் உள்ளே வருவான். பூட்டி கிடக்கும் கதவுல போய் அந்த குடுகுடுப்பை அடிப்பான். அடிச்சுட்டு சில விஷயங்களை சொல்லுவான். இந்த வீட்டில் ஒரு தப்பு நடக்க போகுது, இந்த வீட்டில் ஒரு மரணம் நடக்க போகுதும்மா, இந்த வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்க போகுதும்மா. குடுகுடுப்பக்காரன் சத்தத்தை கேட்ட உடனே கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் கதவை பூட்டி இருந்தாலும் உடனே எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சிட்டு லைட்லாம் போட மாட்டாங்க. கதவு ஓரத்தில் நின்று அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்பாங்க. அவன் நல்லது சொன்னான்னா அப்படியே அங்கேயே உட்காந்து கும்பிட்டுக்குவாங்க. ஆனால் அந்த குடுகுடுப்பக்காரன் கையில் காசு எதுவும் வாங்க மாட்டான். வாங்காமல் என்ன பண்ணிடுவான்னு கேட்டிங்கன்னா, குறியை சொல்லிட்டு போயிடுவான் அடுத்த வீட்டுக்கு. ஒவ்வொரு வீட்லேயும் எந்திரிச்சு உட்காந்து குடுகுடுப்பக்காரன் சொல்கிற அந்த குறியை ஜோசியத்தை கேட்டுட்டு அப்படி கும்பிடுவான். பகல் நேரத்தில் அந்த குடுகுடுப்பக்காரனை எங்கே பார்த்தாலும் மக்கள் வந்து சாப்பாடு பணம் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா அவருக்கு நடு இரவில் ஜோசியம் சொல்பவர். அந்த ஜோசியம் பலிக்கும். ஏன்னா அவங்க காளிக்கு பூஜை பண்ணுறவங்க, இறந்து போனவர்களின் இதெல்லாம் மயானத்தில் எடுத்து பூஜை பண்ணுறவங்க. அவங்க போட்டிருக்கிற அந்த கழுத்தில் செயின் மாதிரி போட்டிருப்பாங்க, அதுவே எலும்புகளால் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் அந்த உண்மையான குடுகுடுப்பைக்காரர்களை எல்லாம் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டிலேயே நடு இரவில் குடுகுடுப்பை சத்தம் கேட்கும்போது எங்கள் அம்மா எந்திரிச்சு உட்காந்துட்டு என்ன சொல்கிறான்னு கேட்பாங்க. குடுகுடுப்பைக்காரர்களுக்கு பின்னால் இவ்வளவு விஷயம் இருக்குது. அவர்கள் தான் உண்மையான குடுகுடுப்பைக்காரர்கள். இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி வந்த முட்டாள் என்ன பண்ணிட்டான், குடுகுடுப்பைக்காரனை வச்சு அரசியல் பண்ணுன்னா, stalin என்ன பண்ணிட்டாரு, பகல் நேரத்திலேயே குடுகுடுப்பைக்காரன், பகல் நேரத்தில் வரமாட்டான் உண்மையான குடுகுடுப்பைக்காரன், பகல் நேரத்திலேயே இந்த வீடியோவை பார்.
மு க stalin முதலமைச்சரா வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் 1000 ரூபாய், வருஷம் 12,000 ரூபாய் கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க stalin. வெக்கமா சொல்றா, வெக்கமா சொல்றா.
இந்த கோபி தொகுதியில உதயசூரியன் தான் ஜெயிக்கும், திமுக தான் ஜெயிக்கும், ஜெயிக்க முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க stalin முதலமைச்சரா வந்து நம்ம வீட்டுக்குள்ள பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது காலையில சாப்பாடு போடுறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க stalin. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
ஸோ இந்த திமுக குடுகுடுப்பக்காரன் என்ன பண்ணுறான், பகல் நேரத்திலேயே மக்கள்லாம் இருக்கும்போது stalin அடுத்த முதல்வர் ஆவார், அடுத்த முதல்வர் ஆவார்னு குடுகுடுப்படிச்சுட்டு சொல்கிறான். எவ்வளோ பெரிய மோசடி பாருங்க. அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்களா, ஓ குடுகுடுப்பக்காரனே சொல்லிட்டான், அடுத்து stalin தான் வருவார்னு இவர்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களாம். எப்படி முட்டாளாக்குவதுங்கிறது இவங்களுக்கு பக்காவாக தெரியும். அதனால் மக்களுக்கு சொல்கிறேன், குடுகுடுப்பக்காரன் பகலில் வரமாட்டான். பகலில் குடிகுடுப்புக்காரன் சொல்லும் கோசியம் என்றைக்கும் பலித்ததில்லை. அவர்கள் இரவில் தான் வருவார்கள். இந்த ஜோசியம் சொல்கிற குடுகுடுப்பக்காரன் உண்மையான குடுகுடுப்பக்காரன் இல்லை. stalin திமுகவை சேர்ந்தவர்களே அவனுக்கு வேஷம் போட்டு மக்கள்கிட்ட இந்த மாதிரி சொல்லுடா பரப்புடானுன்னு ஏற்பாடு பண்ணவங்க. இவ்வளவு கீழ்த்தரமான குடுகுடுப்பு அரசியல் நீங்கள் பண்ணீங்கன்னா மக்கள் உங்களை தான் காரித்து போவாங்க அப்படிங்கிறத குடுகுடுப்பை அரசியலுக்கு நம்முடைய கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.